சூரியம்மா நீலியம்மா. வாழ்வைய வாழ்த்துக்கள் பாடட்டும், வாழ்வே வளமாய் மாறட்டும். ஆனந்த வாழ்த்துக்கள் பாடட்டும், வாழ்வே நலமாய் மாறட்டும். நீ என்றதாய் என்று ஆகட்டும், நிழலும் நிஜமாய் மாறட்டும். திருவடிய பணித்தோமே, இங்கு மனம் முருகி அழுதோமே. ஆட்சி சொல்லும் தாயேஸ்வரி நீயே. மாரியம்மா மாரியம்மா சூரியம்மா நீலியம்மா. மேல மதிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம் நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். உன்னை நினைச்சபடி உண்மை செய்யும் வழி விழிக்கும் வரதா மாரியம்மா, என் காவல் நீதான் காளியம்மா. மாரியம்மா மாரியம்மா சூரியம்மா நீலியம்மா. சாமி எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க. நாங்க யாரை கூப்பிடுறோமோ அந்த தாயை தான் ஓடி வந்து அருளாக வந்து கரகத்தை எடுக்கணும்.
என்னப்பா தம்பி என்ன சொல்றீங்க?
நீங்க தான் கூப்பிட்டே பிறைய உட்கார சொல்றீங்க கேட்கிற, அப்படி வேற ஒண்ணும் இல்ல.
சரி,
சாமி வரல, அதனால நம்ம தூங்குறவங்களை எழுப்பி விட்டு நிக்க வச்சோம். கை தட்டுவாங்க, குழவு சத்தம் போடுவாங்கன்னு. சாமி வந்து கரகம் எடுத்துட்டாங்க, சந்தோஷம்.
ஆமா ஆமாங்க.
உட்காந்துக்கிறலாம்ல. சரி இல்லையே ஆத்தா ஆடவிடுக்க நான் பேசிக்கிறேன்.
சரி, முதலாவது கரகம்
இந்த ஏழு முத்துமாரி அம்மனிலும் முதலாவது பிறந்தவர் நார்த்தாமலை இலையில் அமர்ந்தங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நார்த்தாமலை முத்துமாரி மக்களுக்கு உடம்புல பெரியம்மா பார்க்கக்கூடியவர்.
தாயே. ஆமா சாமி,
யார் முதல் கரகமா? இந்த கரகத்தை எடுக்கிற சொந்தக்காரங்க முன்னாடி வாங்கம்மா, ஏன் பின்னாடி நிக்கிறீங்க? கரகம் வாங்கி கீழே இங்கிட்டு கீழே விழுந்துருவாங்க, முன்னாடி வர சொல்லுங்க. இங்கிட்ட வந்து முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்கம்மா.
பிடிக்கிறது அவசரம் பண்ணி வாங்கம்மா.
கரகம் ஆடி முன்னாடி வரையில புடிச்சுக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்குள்ள போட்டி வராம வந்துடக்கூடாது. நான் தான் பெரியவன், நான் தான் சின்னவன்ட்டு எல்லாரும் ஒட்டி போற அக்கா தங்கச்சியதான் பொண்ணு பிறந்த புகை.
ஆமா சாமி.
அதனால ஒவ்வொரு பேரும் நாங்க சொல்லுவோம்.
சரி.
அந்த கரகம் யாரும் அந்த தாய் தான் அந்த கரகத்தை வைக்கணும்.
ஆமா சாமி.
அப்பதான் அந்த அடையாளம் தெரியும், எங்களுக்கும் தெரியும், உக்கிற மக்களுக்கும் தெரியும். முத்துமாரி ஓடிவா நாட்டாமலை தாய் முதல் கரகம்.
தாயே கரகமாக
உன்னுடைய ஆட்டம் ஆட்டம் குறையாம ஆடி வந்து கரகத்தை இருக்கு தாய். நாட்டாமலை எல்லையிலே எல்லையிலே முடிகண்ட முத்துமாரி முத்துமாரி
அத்தமலை இல்லையிலே இல்லையிலே முத்துமாரி முத்துமாரி
பெரியவ பாப்பவளே பாப்பவளே பெருவச்ச
ஓம் சக்தி முத்துமாரி தாயே.
பொறுமைசாமி, பொறுமையா கூட்டி போங்க.
அப்படி பிடிச்சுக்கோங்கம்மா.
தாயே, உன்னுடைய முதலாவது கரகம் இறங்கி விட்டது. இரண்டாவது கரகம் திருவப்பூரிலே வந்திருக்கக்கூடிய முத்துமாரி மக்களது உடம்புல மனவரியமா பார்க்கக்கூடியவர்.
இரண்டாவது கரகம் தாயே. ஆஹா, ஓடிவா சாமி.
அந்த தாயவர் யார் பார்க்கலாம்? ஓடிவா. நம்ம திருவப்பூரி எல்லையில காவல் கொண்ட முத்துமாரி, திருவப்பூரி எல்லையிலே தாயை காவல் கொண்ட முத்துமாரி, அம்மா பார்ப்பவராய பேர் பெற்ற மகமாயி.
புடி புடி புடி. ஆமா, ஆள முடியுமா? ஆள முடியுமா? உங்களை திரும்பவும் கெஞ்சி கேட்டுக்கிறோம், தயவு செய்து கரகம் இறங்குறப்ப அதை பிடிச்சுக்கோங்கம்மா.
அங்க கரகத்தை விட்டுருமா, இங்க முன்னாடி வாங்கம்மா. அங்க ஆடி வரதை விட்டுருங்க. அங்க புடிச்சிட்டா கரகம் எப்படி வரும்? கரகம் முன்னாடி வரையில இங்க வந்து புடிச்சுக்கிறீங்க. ஏன்னா அங்கிட்டு விழுந்துருவாங்க, இல்லைன்னா இங்கிட்டு விழுந்துருவாங்க. கீழே விழுந்துட்டா பாதிப்பு தானே. விட்டு விட்டுட்டு வாமா, கீழே விழுக மாட்டாங்க. வாமா, ஆத்தா அவ்வளவு சீக்கிரம் சாய மாட்டாங்க. முன்னாடி வாங்க. தாயே, இரண்டாவது கரகம் இறங்கிருச்சு.
தாயே. ஆமா சாமி.
மூன்றாவது கரகம் கொன்னையூர் எல்லையில வைக்கக்கூடிய முத்துமாரி மக்களது உடம்புல கொத்தமல்லி அம்மா வாக்குறவர்.
கரகம் தாயே. சரி.
அத்தா பொல்லாத கோபக்காரி யாரு?
ஓஹோ, புன்னைகள் முத்துமாரி
அம்மா பொல்லாத கோபக்காரி, கோபக்காரி முத்துமாரி, முத்துமாரி கோபக்காரி, கோபக்காரி
ஆமா சாமி, பொறுமை சாமி, நிம்மதி இருந்தா நிக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் அசால்ட்டா இருந்தா விட்டுருப்பாங்க கீழே. அம்மா ஒரு 2-3 வாரம் வாங்கம்மா.
சாமி சொன்ன ஆமா
பொல்லாத கோபக்காரியிலே ஆத்தா மரமா போட்டுனா உயிர் வழி வாங்கக்கூடாது மாட்டேன்.
தாயே.
உன்னுடைய கரகம் இறங்கியதாகி நான்காவது கரகம் இருந்திரப்பட்டி முத்துமாரி உன்னுடைய கரகம்.
கரகம் ஓடிவா சாமி.
யார் இருந்திரப்பட்டியா? இருந்திரப்பட்டி தாயே, இருந்திரப்பட்டி, அந்த இருந்திரப்பட்டி அழகில தாயே, நீ பேரு கொண்ட தாயே, தாயே,
ஆமா சாமி.
நான்காவது கரகம் இருந்திரப்பட்டி முத்துமாரி உன்னுடைய கரகம் இறங்கி விட்டது.
சரி சாமி.
ஐந்தாவது கரகம் வயித்தூர் முத்துமாரி.
கரகம் வயிற்று மாறி.
அம்மங்க, இந்த தாயை கண்டு ஒரு சிறப்பு இருக்குது.
சரி. என்ன சாமி?
ஏன்னா மத்த அம்மா பார்த்திருக்கிறாங்கன்னா நம்ம மக்க மனுஷன் பார்க்கிற பார்வைக்கு தெரியும்.
சரி. ஓஹோ,
இந்த அம்மாவுக்கு கொத்தமல்லி அம்மா பார்த்திருக்குதுங்க, பெரியம்மா பார்த்திருக்குது, சடையம்மா பார்த்திருக்கிறாங்க, முடக்கம்மா பார்த்திருக்கிறாங்கன்னு பார்வைக்கு தெரியும்.
சரிப்பா. சரி சரி சாமி.
கண் பார்வைக்கு தெரியக்கூடாத அம்மா பார்க்கிறவ வயிற்றுக்குள்ள ஒரு வார காலங்கள் ஆகும்.
தாயே.
இந்த தாயுடைய மகிமை நம்ம கண்டறிவதற்காக தீராத வயிற்று வலியால் துடிப்போம், ஆஸ்பத்திரிக்காக ஓடுவோம், விட தெரியாது.
சரி சாமி. சரி. ஓஹோ.
அண்ணாதான் எதுவும் எடுத்துக்க முடியாது. அதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த ஆத்தாளுடைய மகிமை என்ன.
சரி சாமி.
அதுக்காக அவருடைய ஆலயத்துல வைத்து அவருக்கு எடுப்போமே, அந்த பெருமைக்குரியவரா அந்த வைத்துரா.
ஆமா தாயே.
மூணு கிரகத்துல இதை வைத்துரா கரகம் ஓடிவா.
வயிற்று மாறி ஓடிவா சாமி.
வைத்தூரு எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி,
மைத்தூரி எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி.
மைத்தூரி எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி.
பராசக்தி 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 பராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பொறுமை சாமி, பொறுமையா கூட்டி போமா. பொறுமை நில்லுதாய் நில்லு. 5 கிரகத்தை இருக்கிட்டான்.
சரி.
இந்த 5 கிரகமும் புதுக்கோட்டை மாவட்ட எல்லைக்கு கட்டுப்பட்ட பகுதியில் அமர்ந்திருக்கிறது.
புதுக்கோட்டை மாவட்டம்.
இந்த 5 கிரகம்.
சரி சுவாமி.
ஆனா மீதம் இருக்கக்கூடிய இந்த 2 கிரகமும் திருச்சி மாவட்டம் ஒட்டி உறந்த அக்கா தங்க ஆதி சமயபுரம் கண்ணனூர் என்ற கண்ணபுரம் தான் ஆதி சமயபுரம்.
இரண்டு கரகம். கொள்ளிடம் காவிரி கரையோரமாக. சரி சரி சுவாமி.
அங்க இருக்கிறவ 6வது கண்ணி கண்ணபுரத்தான்.
சரி.
அதன் அருகாமை கொள்ளிடம் ஆற்றம் கரையோரமாக இருக்கிறார் சமயபுரத்தை. ஆத்தா காலையில கிளம்பி வரணுமே.
சமயபுரத்தா வேப்ப மரங்கள் சூழ வீட்டிருக்கும் தாயே அம்மா.
ஓடி வாத்தா கண்ணபுரத்தா கரகமா வாக்கலாம்.
ஆமா சாமி,
கண்மல பாலிக்கிறமே ஆத்தா உனக்காகத்தானே.
உன் நாட்டம் குறையாம அழகு முத்து மாரி அறிவர வேணுமாரி எங்க ஊரு தாயி.
அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, ஆனந்தமா ஆடி வரா எங்க ஊரு வாரி.
அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி அறிவர வேணுமாரி எங்க ஊரு தாயி.
தாயே அம்மா பிறந்ததடி அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, அந்த நாடு எல்லையிலே தாயே முத்து மாரி.
அம்மா முத்து மாரி முத்து மாரி அறிவர வந்தவம்மா எங்க ஊரு தாயி.
ஆத்தா ஆமா அந்த கூடவக்காரி அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, மக்கள் போல தீர்ப்பவாளா எங்க ஊருகாரி.
கூட வைக்காரி அம்மா முத்து மாரி முத்து மாரி அறிவர வேணுமாரி எங்க ஊரு தாயி.
அதே ஆமா அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, ஆனந்தமா வீட்டிருப்பா எந்த ஊருகாரி.
அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி அறிவர வேணுமாரி எங்க ஊரு தாயி.
ஓடியா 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 ஓடியா.
சாமி போட்டி வந்துருச்சுப்பா.
உங்களுக்குள்ள போட்டி வந்துருச்சு பாத்தியா? அம்மா
ஆனா ஐயா சொன்ன மாதிரி, சிவபெருமான் சொன்ன மாதிரி இரண்டு பேரும் ஒட்டி பிறந்த அக்கா தங்க கரகட்டி சிங்க சமயபுரத்தா, அவருக்கு முன்னாடி இருக்கிற கண்ணபுரத்தா. தாயே கண்ணபுர கருமாரி யார் சாமி? ரெண்டு பேர்த்துல ஓடி வா சாமி. எல்லாம் ஜோரா எல்லாம் கை தட்டலாமே.
வா சாமி, கண்ணபுரத்தா கொண்டு வந்து நீ கரகத்தை வச்சாதான் எங்களுக்கு தெரியும் யார் அக்கா தங்கச்சின்னு. வா சாமி, மனசை விட்டு வா. உனக்கு எந்த குறையும் வைக்கிற மக்கள் செல்வ செழிப்பாக இருக்கிற ஆத்தா உன்னையும் நாடி வர்றாங்களே மக்கள்லாம். மக்களை காக்கிறவ நீ பின்னாடி போயிட்டீங்கன்னா மக்களை போய் உன்ன தெரியும், உன் முன்னாடி வருவாங்க.
ஓடி வா சாமி.
முன் வரணும் தெய்வம் அண்ணா. கண்ணபுர எல்லையில எல்லையில கரகொண்ட முத்துமாரி முத்துமாரி
முத்துமாரி முத்துமாரி
பிறந்ததடி பிறந்ததடி கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே.
பிறந்ததடி
தாயே எல்லையிலே எல்லையிலே. குட்டிக்கு பிறந்ததடி பிறந்ததடி
பொறுமசாமி விஸ்தி வைக்கிறேன். இந்த 6 கன்னிக்கு இளைய கன்னி, 7வது கன்னி சமயபுரத்து முத்து மாரி கோடான கோடி வரங்களை தரக்கூடியவர். ஆத்தா வாசல போயிருந்து அந்த நிலவாசல பார்த்தாலே சிவப்பு நிற மேடுகிற ஒய்யாரமா காட்சி தரக்கூடிய சமயபுரத்தார். இன்னைக்கும் கோடான கோடி மக்கள் பாத யாத்திரை போயிட்டு இருக்காங்க. இங்க சிவன் வேடம் அணிந்திருக்கும் பிபி வேங்கை கருப்பை அவர்கள் சமயபுரத்துக்கு மாலை போட்டு விரதம் இருக்காங்க. விடிஞ்ச உடனே சமயபுரத்து ஆளுங்க போறாங்க. அவங்க வீட்டுல எல்லாம் பாத யாத்திரை போயிட்டாங்க.
நான் ஒரு ஆளும் போக முடியல.
எதுக்காக சொல்றோம்னா
நம்ம ஊர் நாடகத்துக்காக தான் கண்டிப்பா நான் போகல. இல்லைன்னா நான் பாத யாத்திரைக்கு போயிருப்பேன். நாளைக்கு காலை பொழுதுல எல்லாம் சமயபுரத்துல இருப்பாங்க. பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம மேல வச்ச நம்பிக்கை கெடுத்துக்கூடாது.
காலையில பார்க்கக்கூடிய ஆத்தால இப்பொழுது உன் ஆட்டம் குறையாம தாயே சொல்ல கை தட்டுங்கம்மா.
வா அக்கா. அவ சிலுக்க சிலுக்க வராளே, மாரியவ சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. அவ சிலுக்க சிலுக்க வராளே,
மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி
சிலுக்க சிலுக்க வராளே, மாரியவ பம்பரமா ஆடி வராளே.
பறந்து வராளே,
சமயபுர இளையில கண்டெடுத்த முத்துமாரி.
முத்துமாரி சாமியாடி வாசகி அம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.